விஜய் தான் அதை குற்றவாளி செஞ்ச மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அவர்களுடைய நிர்வாக திறன் வந்து சரியில்லைன்றதை பொது வழியில காட்டிக்காம ஒட்டுமொத்த பழியும் விஜய் மேல போறப்ப அன்றைக்கு ஒரு குரல் தெளிவாக ஒலித்தது. அவர்தான் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெங்கு கூட்டங்கள் செல்கிறாரோ, குறிப்பா நாமக்கல்ல அவர் செல்றப்ப தன்னிச்சையா கொடிகள் பறக்குது. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, பாருங்க அருமையான கூட்டணி வந்து ஜெல்லாக போகுது, அதற்கான அடியூரில் தெரிஞ்சிச்சு ஸ்டாலின் அவர்களே பாருங்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை நாங்கள் முன்வைக்க போகிறோம். இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து நயினார் அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தை தொடங்குறப்ப பாஜக தொண்டர்கள் இல்லாம ஏடிஎம்கே தொண்டர்கள் அங்க வராங்க, bjp தொண்டர் இல்லாம தவெக தொண்டர்கள் வர்றப்ப பெரிய ஒரு மாசா கிரியேட் பண்றாங்க. ஜாதி பெயர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வெளியிடுறீங்க, இதுக்கு ஒரு அரசாணை வெளியிடுறீங்க. அந்த அரசாணை வெளியிடுற அன்னைக்கு தான் ஜிடி நாயுடு பேரை அங்க வைக்கிறீங்க. முரண்பாடின் உச்சமா இல்லையா?
மெயின்ஸ்ட்ரீம் டிவிலெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக த.வெ.க பாஜக கூட்டணி இருந்தாலும் ஜெயிக்கிறது யார் ஜெயிப்பாங்கன்னா டிஎம்கே தான் ஜெயிக்கும் அப்படின்னு சில டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட்ஸும் அப்படி தான் சொல்ல வருது. எடப்பாடி பழனிசாமியோடைய தலைமையில் இருக்கிறது வந்து ஜெயிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இது வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு டிபேட்லாம் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜகவுடன் ஏடிஎம்கே இணைஞ்ச உடனே இங்க திமுகவுக்கு வந்து வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. இந்த கூட்டணி வந்து போன நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நாங்கள் என்ன வச்சு வேட்பாளர்கள் வாங்கிய ஓட்டு சதவீதம் 18%. ஏடிஎம்கே சார்பாக அவங்க வாங்கின ஓட்டு சதவீதம் 22%. ரெண்டுமே கூட்டணினா 40% தாண்டிடுச்சு. இங்கே தனி மெஜாரிட்டியை நிரூபித்து நீங்கள் ஜெயிக்க வேண்டியதுக்கு உங்களுக்கு தேவையான சதவீதம் 35% தான். இப்பயே நம்ம 5% எக்ஸ்ட்ராவே இருக்கும். இதுக்கு இடையில தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுகவை வீழ்த்த வேணுன்ற அந்த ஒற்றை குறிக்கோளோட தமிழக வெற்றி கழகம் வந்து இணைந்தால் ஸ்வைப் ஆயிடும். அப்படியே திமுகன்ற ஒரு கட்சி இல்லாமல் காணாமல் போயிடும். எப்படி ராஜீவ்காந்தி 1998 வந்து கொலை உண்டப்ப இங்கே திமுகவை சேர்ந்த கலைஞர் அவர் மட்டும் தான் ஜெயிச்சார், மற்ற எல்லாம் தோத்தாங்க. எழும்பூர்ல வந்து பகுதி எழும்பூரையும் கலைஞர் மட்டும் தான் ஜெயிச்சாங்க. ஒட்டுமொத்த சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக அன்னைக்கு வந்து தோற்று விட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஸ்வைப் நடக்கும் இந்த டைம்ல. அதாவது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட தவெக உள்ள இணைஞ்சிருச்சுன்னா ஒட்டுமொத்த திமுகவை எதிர் ஓட்டும் ஒரே குடைகள் கீழே கன்சாலிடேட் ஆகிறப்ப திமுகன்ற ஒரு கட்சியே இங்க இருக்காது. அந்த அளவு வந்து அதோட வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். அதை பிரிப்பதற்கான வேலையை தான் தவெகவை அவங்க முடக்கணும் அப்படின்றதுக்காக தான் அங்க 41 பேர் இறந்த மறு நிமிஷமே இதுக்கு காரணம் விஜய்ன்னு சொல்றது கார்னர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நீங்க இப்ப தன்னுடைய டிஜிட்டல் மீடியா வைத்து விஜய் ஓடி போயிட்டாரு, விஜய் அங்க நிக்கல, விஜய்க்கு வந்து தகுதி இல்லை, விஜய் வந்து மக்களை சந்திக்கல அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா விஜய் தான் அதை குற்றவாளி செஞ்ச மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அவர்களுடைய நிர்வாக திறன் வந்து சரியில்லைன்றதை பொது வழியில காட்டிக்காம ஒட்டுமொத்த பழியும் விஜய் மேல போறப்ப அன்றைக்கு ஒரு குரல் தெளிவாக ஒலித்தது. அவர்தான் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. தெளிவா பொது வழியில் வந்து சொன்னாரு, விஜய் அவர்கள் வந்து லேட்டா வருதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவும் அவங்க 3 to 10 மணி வரையும் டைம் கொடுத்தாங்க, அதுல எப்ப வேணா வரலாம். ஆனால் 10,000 பேர் கூடுற இடத்துல 30,000 பேர் கூட்டிட்டப்ப போலீஸ் போர்ஸை வச்சு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறியது திமுக அரசாங்கம். திமுகவுடைய நிர்வாகத்திறன் சரியில்லை. திமுக வந்து தன்னுடைய திமுகவுடைய போலீஸ் மந்திரியா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக இருந்தாலும் அரசு அதிகாரிகளுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கான சுதந்திரத்தை அவர் கொடுக்காம இன்னைக்கு 42 உயிர்கள் போய்விட்டது. அவர் தான் இந்த கேள்வியெல்லாம் எழுப்புறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் எழுப்புறாரு. போலீஸ் ஏன் தடியடி பண்ணுச்சு, ஏன் கரண்ட் ஆஃப் ஆச்சு, எப்படி இவ்வளவு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஏன் நைட் ஒரு நைட்டா 41 பேர் உடல் குழாய் பண்ணீங்க, எப்படி விடிய காலம் 4 மணிக்கு எரிச்சிங்க, எப்படி வந்து விடிய காலம் 10 மணி கூட ஆகாம 10 லட்ச ரூபாய் செக்கை கொடுத்தீங்க, ஓவர் நைட்டே மாண்புமிகு முதலமைச்சர் எப்படி வந்தாரு, ஓவர் நைட்டுக்கு மறுநாள் காலைல ஒரு நாள் அப்புறம் ஆணையம் சொல்லுகிற அருணா ஜெகதீசன் எதுக்கு ஆணையம் போடுறீங்க, ஏன் அவசர அவசரமா இவ்வளவு விஷயம் நடக்குது, ஏன் எரிச்சிங்க அப்படின்றத டே 1ல இருந்து அவர் ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க என்னங்க இப்படி நடந்துச்சுன்னு எல்லாமே தவெக விட்டு விஜய் மேல ஒரு கார்னர் பண்ணி ஒரு ப்ரெஷர் பண்றப்பதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விஜய் தெளிவா சொல்லியிருக்காரு, நான் அந்த இடத்தை விட்டு செல்லவில்லை, என்னை அந்த இடத்தை விட்டு செல்வதற்காக நான் நிர்பந்திக்கப்பட்டேன். நாங்க இருந்தா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி தமிழக போலீசார் சொன்னால் தான் நான் அதை விட்டு கிளம்பி கரூர் விட்டு கிளம்பினேன். எங்களோட நிர்வாகிகள் புசியானது ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார்லாம் கரூர் எல்லையில இருந்தாங்க. அவர்களையும் வந்து போலீஸ் மக்களை சந்திக்க கூடாதுன்னு சொன்னதுனாலதான் அவங்க சந்திக்கலன்ற உண்மையை சுப்ரீம் கோர்ட்ல அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லியிருக்காங்க, நாங்க டைம் கேட்டது 3 மணில இருந்து 10 மணி வரையும், நான் வந்தது 7 மணி. பாதுகாப்பு தர வேண்டியது யார் கடமை? தமிழக அரசினுடைய கடமை. அப்ப இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெங்கு கூட்டங்கள் செல்கிறாரோ, குறிப்பா நாமக்கல்ல அவர் செல்றப்ப தன்னிச்சையா கொடிகள் பறக்குது. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, பாருங்க அருமையான கூட்டணி வந்து ஜெல்லாக போகுது, அதற்கான அடியூரில் தெரிஞ்சிச்சு, ஸ்டாலின் அவர்களே பாருங்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை நாங்கள் முன்வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் அங்கிருந்து சொல்றாரு. அவர் எங்கெங்கு போறாரோ அங்க விஜய் அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்திக்காமல், விஜய் அவர்களும் எடப்பாடி அவர்களும் போனில் பேசாமல், விஜய் அவர்களும் எடப்பாடி அவர்களும் இந்த கூட்டணி பற்றி பொது வழியில் எதுவுமே சொல்லாம தன்னிச்சையாக தவெக தொண்டர்கள் ஏடிஎம்கே தேசிய ஜனநாயக கூட்டணியோட மிங்கிள் ஆகுறாங்க. எங்கெங்க எடப்பாடி செல்கிறாரோ அங்க வந்து விஜய் போட்டோவும் எடப்பாடி போட்டோவும் வச்சு பேனர் வருது, கட்டோட எடப்பாடிக்கு வைக்கிறாங்க, விஜய் அவர்களுக்கும் வைக்கிறாங்க. தன்னிச்சையாக யாருமே சொல்ல, எப்படி ஏடிஎம்கே கொடி பறக்கிறதோ, எப்படி பிஜேபி கொடி பறக்கிறதோ அந்த லெவலுக்கு தவெக கொடி அங்க பறக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களை தலைவரை அன்றைக்கு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர் தான் காப்பாற்றினார், அவருடைய தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அதனாலதான் தன்னிச்சையா வந்து எல்லாரும் கொடியை காமிச்சு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பொங்கலுக்கு மேல் நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லி விஜய் அவர்கள் தொலைபேசியில் சொன்னதா கூட சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுகவை எதிர்க்க வேண்டும் எந்த கட்சி நினைத்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையலாம். அது சின்ன கட்சி இல்ல பெரிய கட்சி இல்லைன்றத அன்றைக்கே வந்து அமித்ஷா அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலையும் 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் பொது வழியில வச்சுட்டார். இப்ப தவெக உள்ள வருமா வெளியே போகுமான்ற முடிவையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் தான் எடுப்பார் அப்படின்றதையும் நம்ம பொது வழியில வச்சுட்டோம். ஆனால் தலைவர்கள் சந்திக்காமல் தொண்டர்கள் தன்னிச்சையாக அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி எங்கெங்கு ஏடிஎம்கே கூட்டங்கள் நடக்கிறதோ, எங்கெங்கு நாயனார் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் செய்கிறாரோ அங்கெல்லாம் தன்னிச்சையாக தவெக தொண்டர்களும் தன் ஆதரவை தெரிவிப்பது மிகப்பெரிய வயிற்றில் புலியை திமுகவுக்கு கொடுத்திருக்கிறது. திமுகன்ற ஒரு கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் தவெக இணைந்தால் காணாமல் போகும். இது முற்றிலுமான உண்மை.
nainar nagendran அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட்டம் ஆரம்பித்தார். அங்கே என்னென்னா அவங்க எதிர்பார்த்தது ஒரு பெரிய இடத்துக்கு, ஆனால் ஒரு சின்ன இடத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க ஆளுங்கட்சி மூலமாக. இதனால் எச் ராஜா அவர்கள் வந்து கடுமையாக எதிர்த்திருக்காரு. இதேமாதிரி சின்ன இடம்லாம் கொடுத்து உங்களுடைய இது காமிக்கிறீங்க அப்படின்னு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து விஜயோடைய கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சோன்னா கோர்ட்டுக்கிட்ட ஒரு வழிகாட்டு முடிதலை நியமிக்கணும்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அது வரையும் பொதுக்கூட்டங்களும் ரோட் ஷோவும் பப்ளிக் பிளேஸு மக்கள் நடமாடுற இடங்களை தேசிய நெடுஞ்சாலையிலும் மாநில நெடுஞ்சாலையும் நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டரை கோர்ட்டு போட்டு, அந்த ஆர்டர் போட்டதுனால தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணம் பொதுக்கூட்டமாக மாற்றப்பட்டது. அந்த ஆர்டர் போட்டதுனால தான் பிரேமலதா சுற்றுப்பயணம் பொதுக்கூட்டமாக மாற்றப்பட்டது. அந்த ஆர்டர் போட்டதுனால அன்புமணியோட கூட்டம் வந்து பொதுக்கூட்டமாக மாற்றப்பட்டது. எல்லாருமே இன்னைக்கு வந்து ரோட் ஷோல போய் வேன்ல போயிட்டுலாம் வாக்கு சேகரிக்க கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டோட ஆர்டர். ஆனால் அவர்கள் வந்து பொது வழியில தேர்ந்தெடுத்து கொடுக்குற இடத்தையும் நம்ம கேட்கிற இடத்த கொடுக்காம அவங்க சின்ன சின்ன இடமா சொல்லி கொடுக்குறாங்க. அது கண்டிக்கத்தக்கது. அது எல்லாருமே வழக்கறிஞர் மூலம் நம்ம கோர்ட்டுக்கு சென்று அனுமதி பெறுறோம். நாங்க ஒரு பெரிய இடம் கேட்கிறோம், அவங்க வந்து சட்டம் ஒழுங்குல அவ்வளவு பெரிய இடத்தை கொடுக்க முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படி. ஆனா அந்த கூட்டத்தை பெரிய மாசா வெளியே காட்டக்கூடாது. இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து நயினார் அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தை தொடங்குறப்ப பாஜக தொண்டர் இல்லாம ஏடிஎம்கே தொண்டர்கள் அங்க வராங்க, bjp தொண்டர் இல்லாம தவெக தொண்டர்கள் வரப்ப பெரிய ஒரு மாசா கிரியேட் பண்றாங்க. அப்ப அந்த மாசா கிரியேட் பண்ற அளவுக்கான இடத்தை கொடுங்கன்னா தமிழக அரசு மறுக்கிறது. ஏன்னா இவர்கள் எல்லாம் மிங்கிளாகி இந்த கட்சி வளரக்கூடாது அப்படின்றதுல தெளிவா வந்து தமிழக அரசு இருக்கிறது. தடைகள் உடைக்கப்படும், உயரங்கள் எட்டப்படும். கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார், எல்லா தடைகளையும் உடைத்தெறிவார் அப்படின்றது தான் பிரதானமான உண்மை.
முதலமைச்சர் தரப்புல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எதனா நிதி கேட்டால், மத்திய அரசு கேட்டால் நிதி கேட்டால் தரமாட்டுறாங்க. இதுவே வந்து எதிர்கட்சியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து சும்மா போய் நின்று இதே மாதிரி கேட்டால் உடனே நிதிக்கு அதுக்கான நிதியை வந்து ஒதுக்கிடுறாங்க மத்திய அரசு. இது இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு விஷயம் நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, ஏடிஎம்கேயோட பிரதான கொள்கை ஜெயலலிதா காலம் தவிர மற்ற காலங்கள், குறிப்பா சொல்லணும்னா 1972 கட்சி ஆரம்பிச்சு 77 ஆட்சி பிடிச்சி 87 வரையும் ஆட்சி பிடிச்ச எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபார்முலா மத்திய அரசினுடன் இணக்கமாக போக வேண்டும். ஜனதா கட்சி வரப்பையும் அதோட இணக்கமாக போனார், காங்கிரஸ் ஆள்றப்பையும் அதோட இணக்கமாக போனார். எம்ஜிஆருடைய பாலிசி மத்திய அரசு நிதியை பெற்று தமிழக மக்களை வாழ்வளிக்க வேண்டும். டபுள் இன்ஜின் சர்க்கார் மட்டும்தான் சக்சஸ் கொடுக்கும். நீங்க மத்திய அரசு ஏத்து ஏத்து பரப்புரை பண்ணிட்டு மத்திய அரசுக்கு அவருடைய நிதியை தரல தரலன்னு பொய்யுரை சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேல் கடனை ஏற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள். இன்னைக்கு 5 லட்சம் கோடி கடன் வந்துச்சு. ஒட்டுமொத்த பொதுத்துறை நிறுவன கடன் எல்லாம் சேர்த்தீங்கன்னா 15 லட்சம் கோடி கடன் நம்ம தமிழ்நாடு இருக்கிறது. பல கோடிகள் நம்ம வட்டி கட்டிட்டு இருக்கோம். இதை வந்து பொதுமக்களிடம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஏற்கனவே இருந்த கடனை விட்டு தமிழ்நாடு கடன் 10.5 லட்சத்துல இருந்து இன்னைக்கு 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 5 லட்சம் கடன் மேல வாங்கியிருக்காங்க. உபரி வருவாயில் தமிழ்நாடு எங்க இருக்கு தெரியுமா? உபரி வருவாய் நிதியில் யூபிக்கு தான் ஃபர்ஸ்ட். யூபி கல்வி அறிவு பெற்ற மாநிலம் இல்ல, நம்மளோட 3 மடங்கு பெரும் மக்கள் தொகை கொண்ட மாநிலம். உபரி வருமானத்தில் நம்பர் 1 இருக்காங்க. நம்ம உபரி வருமானத்தில் எங்கம்மா இருக்கோம்? 27வது இடத்துல இருக்கோம். இந்தியாவில் மொத்தமே 28 ஸ்டேட் தான், அதுல 27வது இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு வரையும் நம்ம பட்ஜெட்ல நிதி பற்றாக்குறை பட்ஜெட் தான் போட்டுட்டு இருக்கோம். உபரி நிதின்றது நமக்கு கிடையவே கிடையாது. வாங்குற கடனை எல்லாம் சம்பளம் கொடுக்கவும் இலவசங்கள் கொடுப்பதற்கான வேலையை தான் இந்த திமுக அரசு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. அதான் எடப்பாடி அவர்கள் வந்து பட்டியலிடுறாரு, நாங்க இருக்கிறப்ப 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்க, நீங்க ஒரு மருத்துவக் கல்லூரி காட்டுங்க. நாங்க இருக்கிறப்ப இவ்வளவு பாலிடெக்னிக் கொண்டு வந்தோம், இவ்வளவு ஐடிஸ் கொண்டு வந்தோம், இவ்வளோ லா காலேஜ் கொண்டு வந்தோம், இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் கொண்டு வந்தோம், நீங்க எதனா ஒன்றை காட்டுங்க. இல்ல கால்நடை பூங்கா இன்றைக்கு லேட்டஸ்டா சொல்றேன். இப்போ வந்து ஜிடி நாயுடு பேர்ல 10.5 நீளமுள்ள கிலோமீட்டர் நீளமுள்ள பாலத்தை வந்து கோயம்புத்தூர்ல திறந்திருக்காங்களே, அது வந்து 1983 கோடியில அதிமுக ஆட்சியில எடப்பாடி அடிக்கல் நாட்டப்பட்டு கிட்டத்தட்ட 50-60% நிறைவுற்ற பணியை 1.5 வருஷமா அந்த வேலையை பணியை செய்ய விடாம அப்படியே நிறுத்தி வச்சுட்டு இப்ப புதுசா இவங்க கட்டின மாதிரி அந்த பணியை வாட்சி முடிச்சுட்டு நாங்க தான் இந்த பாலத்தை திறந்தோம், ஜிடி நாயுடு பேர் வைக்கிறோம்னு சொல்லி மாறுதடிக்கிறாங்க. அதுதான் எடப்பாடி தெளிவா சொன்னாரு, நாங்கள் பெற்ற பிள்ளைக்கு நீங்கள் ஏன் பேர் வைக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாரு. அதுக்கு பதில் இல்லை. திமுக வாய முடிக்கிறாங்க. 50-60% ஏடிஎம்கே வந்து அதை நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்றது பொது வழியில யாருக்குமே தெரியாது. எடப்பாடி அவர்கள் நேரடியா சொல்றாரு. அப்ப மத்திய அரசினுடன் இணக்கமாக போர்க்கப்பட்டால் ஏற்கனவே வந்து சம்ஸ்கிருத நிதி மட்டும் இல்லாமல் கட்டாய கல்வி திட்டத்துக்கு ஒரு நிதியை மாநில அரசுக்கு வந்து மத்திய அரசு நிறைவேற்ற நீங்க உடனே விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ஒரு பிரஷர் கொடுத்தாலும் உடனே அதை நிரூபிச்சாங்க, உடனே விடுவிச்சார். அதை தர்மேந்திர பிரதான் விடுவிச்சார். இன்றைக்கு 600 கோடி வாங்கி இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் நிறைய குழந்தைகள் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சு பயன்படுறாங்க. அந்த மாதிரி இணக்கமா போட்டு இவர் வைக்கிற கோரிக்கைகள் ஏற்கப்படுகிறது. நீங்க கோரிக்கையே வைக்கிறது இல்லை, எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு ஏற்று பேசி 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 நிதி வரல நிதி வரல நிதி வரலன்னு சொல்லி பொய்யான விஷயத்தை முன்னெடுப்பதனால இங்க எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. மத்திய அரசினுடைய நிதி பங்களிப்பு இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவே முடியாது. இது கன்ஸ்டன்டா தயவு செய்து புரிஞ்சுங்க. கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் நீங்க வந்து மாசம் மாசம் வந்து இலவசமா 20 கிலோ அரிசியும் 1 கிலோ பருப்பும் கொடுக்குறீங்களே, அதுக்கு மத்திய அரசினுடைய பங்களிப்பு எவ்வளவு? 97% கொடுக்குறான் மத்திய அரசு. வெறும் 3% தான் மாநில அரசு கொடுக்குது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல 150 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அதுல 90% பங்களிப்பு மத்திய அரசு பங்களிப்பு, 10% மாநில அரசு பங்களிப்பு. இங்க இருக்கக்கூடிய PM Kisan திட்டத்துல 4 மாதத்துக்கு ஒரு முறை 2000 2000 3 வாட்டி கொடுக்குறோம். எவ்வளவு?
6,000 ரூபாய் கொடுக்குறோம் வருஷத்துக்கு 5 ஏக்கர் கம்மியாக உள்ள விவசாயிகளுக்கு. யாரோட பங்களிப்பு? மத்திய அரசு பங்களிப்பு. ஆவாஸ் யோஜனா திட்டமாகட்டும், கரீப் கல்யாண திட்டம் ஆகட்டும், உஜ்வாலா திட்டத்து கேஸ் மானியம் எல்லாம் மத்திய அரசினுடைய பங்களிப்பு இல்லாமல் இங்க எதுவுமே நடக்காது. இவங்க வந்து 20 கிலோ அரிசியை கொடுத்துட்டு மாண்புமிகு முதலமைச்சர் தான் கொடுத்தாருன்னு தம்பட்டு அடிக்கிறாங்க. 20 கிலோ அரிசிக்கு முதலமைச்சருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் 60% நம்ம கொடுக்குறோம். மெட்ரோ ட்ரெயின் இங்கே ஓடிச்சுன்னா அந்த மெட்ரோ ட்ரெயினுடைய கட்டமைப்புக்கு மத்திய அரசின் பங்கு 60%. இதெல்லாம் தயவு செய்து மக்களிடம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். எலக்ட்ரிக்கல் மானியம் தான், அதுல நம்ம மத்திய அரசினுடைய பங்களிப்பு, எல்லாத்துலயும் மத்திய அரசின் பங்கு இருக்கு. சும்மா இங்க உட்காந்து நிதி வரல நிதி வரலன்னு மத்திய அரசு ஏத்து பேச ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்ட்ல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த முறை திமுக காணாமல் போவது உறுதி.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஜிடி நாயுடு மேம்பாலம் இதுக்கு வந்து, அதாவது அதிமுக கட்டின மேம்பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடுன்னு பேரை வந்து திமுக வச்சு பேரை இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க. இப்போது தமிழக அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பேரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு ஜாதி பேரை வச்சுருக்காங்க. இதுக்கு சிலர் வந்து முட்டும் கொடுக்குறாங்க. ஜிடி நாயுடு நாயுடுன்னு சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்கிறதுன்னு திராவிட கழக தலைவர் வீரமணி அவர் சொன்னார். மக்கள்கிட்ட இவங்களுடைய கருத்து எப்படி போகுதுன்னா இரட்டை நிலைப்பாடாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இவங்க வந்து அரசு அதிகாரிகள் முறையாக எல்லா விஷயத்தையும் முதலமைச்சரிடம் கொண்டு போய் சேர்க்கிறாங்களா? முதலமைச்சருடைய தனிப்பிரிவு அதிகாரிகள், முதலமைச்சர் தனிப்பிரிவு உதவியாளர்கள், முதலமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய அவர் பிஏக்கள், அவரோட நிர்வாகத்திறனை சொல்லிக் கொடுக்குற IAS அதிகாரிகள், இவர்கள்லாம் தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்றதை அப்டேட் பண்றாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஜாதி பெயர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வெளியிடுறீங்க, இதுக்கு ஒரு அரசாணை வெளியிடுறீங்க. அந்த அரசாணை வெளியிடுற அன்னைக்கு தான் ஜிடி நாயுடு பேரை அங்கே வைக்கிறீங்க. முரண்பாடின் உச்சமா இல்லையா? ஜாதி பெயர்களை நீக்கணும், தெருக்களில் ஊராட்சி மன்றத்திலையும் பேரூராட்சியிலையும் நகராட்சியிலையும் நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம் பண்ணி ஜாதி பேர்ல நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை போட்டு அதுக்கு ஜியோ பாஸ் பண்ணி பொது வழியில கொண்டு வந்து வைக்கிறீங்க. அது ஒரு லிஸ்டட் பேர் கொடுக்குறீங்க. அந்த லிஸ்டட் பேர்ல முத்துராமலிங்க தேவர் ஐயா இல்ல, அயோத்திதாசர் இல்ல, ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் இல்ல, வாஜ்பாய் இல்ல, முக்கியமான தலைவர்களுடைய யார் பட்டியலிட சகோதர தலைவர்கள் பேர் யாருமே இல்ல. சம்மந்தமே இல்லாம கலைஞர் பேரும் பெரியார் பேரையும் அண்ணா பேரையும் போட்டு வச்சிருக்கீங்க. அது தவிர கொடிகாத்த குமரனை தவிர பெரியார் வேணுமா? வஉசியோட பெரியார் வேணுமா? வேலுநாச்சியாரோட பெரியார் வேணுமா? வீரன் அழகுமுத்துக்கோனோட பெரியார் வேணுமா? மருதுபாண்டி சகோதரரோட பெரிய, இது யாருமே இல்லாம இவர்கள் திராவிட ஆட்சி நடக்குதுன்றதுக்காக திரு பெரியார் பேரும் காமராஜர் பேரும் நம்ம கலைஞர் பேரும் அண்ணா பேரும் போட்டிருக்கீங்களே. எம்ஜிஆரோட பெரிய தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காங்களா? அவர் பேர் இல்ல, ஜெயலலிதா பேர் இல்ல. சரி, இதுதான் அப்படி ஓரம் கட்டிட்டு மலர்கள் பேர்லாம் பார்க்கணும். எல்லா மலர் பேரும் இருக்கு, தாமரை பேர் இல்லை. ஏன்னா அது பிஜேபியோட சின்னம் அப்படின்னால தாமரை பேர் இல்லை. இத்தனைக்கும் தாமரை பிஜேபி சின்னமா இருந்தாலும் நம்மளுடைய தேசிய மலர் தாமரை, அந்த பேர் இல்லை. இதெல்லாம் முரண்பாடின் உச்சம். இதெல்லாம் மக்கள் கவனித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஒரு அரசாணை வெளியிடுறப்ப இங்க ஜிடி நாயுடு பேர்ல நம்ம ஒரு மேம்பாலத்துக்கு வைக்கிறோமேன்ற இந்த நாலேஜை முதலமைச்சர் கிட்ட அந்த அதிகாரிகள் ஏன் கொண்டு போய் சேர்க்கல அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறோம். அப்ப முதலமைச்சருக்கு எந்த விஷயமும் தெரியல, அவர் கவனத்துக்கு எந்த விஷயம் போகல. முதலமைச்சர் கவனத்துக்கு போனா அவர் சொல்லுவார்ல, யோ இன்னிதான் ஜியோ பாஸ் பண்ணிருக்கேன், இன்னைக்கே ஜிடி நாயுடுன்னு பேரை வைக்கிறியா, ஜனங்கள் நம்மளுக்கு காரி துப்ப மாட்டாங்களான்னு கேள்வி வைப்பாரா இல்லையா? ஆனால் வாய்மூடி மௌனமா அவர் இருக்காருன்னா இங்க முதலமைச்சர் கூட இருக்கக்கூடிய பிஏக்கள் இந்த நாட்டில் என்ன நடக்குன்றதை கொண்டு போய் சேர்க்கல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. முதல்ல நீங்க ஜாதி பேரை நீக்கணும்னு சொல்றதை வரவேற்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவோட பேரே இல்லாம நீங்க எப்படி வைப்பீங்க? நீங்க எத்தனை தெருக்களுக்கு உங்க பேருக்கு? தென் மாவட்டங்கள்ல பாதி தெருக்களுக்கு அவர் பேர் இருக்கு. பட்டியலின சகோதரி சேர்ந்தவர் எந்த ஒரு MC ராஜாவாகட்டும், ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தி தாசர் ஆகட்டும், அவருடைய பேரே இல்லை. இமானுவேல் சேகரர் ஆகட்டும், எங்கேயுமே அந்த பட்டியலில் இல்லை. ஏன் இல்லை? காமராஜருக்கு முன்னாடி பக்தவச்சலிங்க இருந்தார், கிருஷ்ணராஜா இருந்தாரு, ஓமந்தூர் ரெட்டியார் முதல் முதல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்தாரு, கிருஷ்ணராஜா தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க, ஜானகி இருந்தாங்க. இவங்களாம் முன்னாள் முதலமைச்சர் லிஸ்ட் இருந்தாங்க. ஏன் அவங்க பேர் இல்ல? எம்ஜிஆர் வந்து திமுக உள்ளே விடாம கிட்டத்தட்ட 3 முறை ஜெயிச்சு தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. ஏன் அவர் பேர் விடுபட்டிருக்கு? நீங்க டெல்லி நீங்க மண்டல் கமிஷன் கொண்டு வந்த விபி சிங்கத்தை நாங்க எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்க பிரசிடென்சி காலேஜ் விபி சிங்க்கு செலவு வச்சீங்களா? அவர் பேர் எங்க வைக்கல? Right man in wrong party அப்படின்னு சொல்லி வாஜ்பாயை புகழ்ந்தீங்களா? ஏன் அவர் பேர் இங்க வைக்கல? வாஜ்பாயோட மந்திரி சபையில் நீங்க இருந்தீங்களா இல்லையா? பெருந்தொண்ட துறைகளை 4 மந்திரிகள் வாங்குனீங்களா இல்லையா? ஏன் அவர் பேர் அங்க காணோம்? ஏன் வந்து முக்கியமான பேர் தலைவர்கள்லாம் விட்டுட்டு உங்களுக்கு வேண்டிய பேர்களோடு வச்சுட்டு ஜாதி பேரை நீக்கணும் ஜாதி பேரை நீக்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இவர்களுடைய ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே கலைஞர் பேரை வச்சா அவர் சந்தோஷப்படுவார். ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் கலைஞர் பேர் வச்சா அவர் சந்தோஷப்படுவார். அப்படிதான் நான் நினைக்கிறேன். இவர் அதை நோக்கி தான் அவர் நகராருன்னு நினைக்கிறேன். இங்க யார் யார் வந்து வஉசி, இப்ப வந்து வ.உ. சாமிநாதர் ஐயர்னா தான் இங்க புரியும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா தான் புரியும். யாருமே பசும்பொன் முத்துராமலிங்க ஐயான்னு சொன்னதே கிடையாது. தேவர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. வஉசியே வ.உ. சிதம்பரனார் பிள்ளை. ஆனா வஉசி சிதம்பரம் யாருமே சொல்ல மாட்டாங்க, பிள்ளை வாழ் இதான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில இதான் நடைமுறை. ஜிடி நாயுடுடைய பேரை நாயுடு சார் அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஏன் உங்களுடைய தந்தை பெரியார் நீங்க சொல்றீங்களே, பெரியாரை யார் பெரியார் சொல்றது? நாயக்கரே அப்படிதான் கூப்பிடுவாங்க, தெரியுங்களா? இதெல்லாம் சும்மா இவங்க வந்து பசபசப்பு வேலையை வைத்து மக்களை ஏமாற்ற வித்தையை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஜாதிகளை ஒழிக்கணும் ஒழிக்கணும் நீங்க சொன்னீங்கன்னா பட்டியலின சகோதரர்களுக்கான மேன்மையை நீங்க மேம்படுத்துங்க. பட்டியலின சகோதரரை சேர்ந்த எங்களுடைய துணைத் தலைவர் மா வெங்கடேசன் ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல ஆதி திராவிடர் நலத்துறை, ஆதி திராவிடர் உறைவிட பள்ளின்னு சொல்லி உறைவிடன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஹாஸ்டல்ஸ், அதாவது பட்டியலின சகோதரருக்கான ஹாஸ்டல் நடக்குது. அதை என்ன பண்ணிட்டாங்க, ஆதி திராவிடர்ன்றதை நாங்கள் மாத்திட்டு சமூக நீதி விடுதின்னு மாத்திர நீங்க வரவேற்கிறோம். ஆனா சமூக நீதி மாத்துனீங்க, விடுதின்னு மாத்துனீங்களே, அங்க படிக்கிற அந்த மாணவர்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடுக்கு இந்த அரசு எவ்வளவு ஒதுக்குது? வெறும் 50 ரூபாய். ஆனால் தமிழ்நாட்டினுடைய போலீஸில் இருக்கக்கூடிய மோப்ப நாய்க்கு ஒரு நாளுக்கு உணவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? 200 ரூபாய். அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, மோப்ப நாயை விட நாங்கள் தாழ்வானவர்களான்னு கேள்வி வைக்கிறார். இதுக்கு திமுக பதில் இருக்கா? பதில் இருக்கா? இதை மேம்படுத்துங்க. காலனின்ற பேரை நாங்க தூக்கிட்டோம், சரி தூக்கிட்டீங்க. இன்னைக்கு வரை இரட்டை சுடுகாடு இருக்கு, ஒற்றை சுடுகாடை பொது வழியில கொண்டு வந்த பொது மைதானத்தை கொண்டு வரதுக்கு திமுக அரசுக்கு துப்பு இருக்கா? வேங்கவேலுக்கு உங்களால தீர்வு காண முடிஞ்சா? இன்னைக்கு சோழ வந்தாலும் மலங்களத்திற்கு அதுக்கு தீர்வு காண முடிஞ்சுதா? வடகாடு பிரச்சனை நீ வந்து தீர்த்துட்டீங்களா? நாங்க நேர்ல கயிறு கட்டினா வந்து வெட்டினா இதை மாத்திட்டீங்களா? எவ்வளவு பிரச்சனை இங்க இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நான் ஜாதி பேரை மாட்டுவேன்னு சொல்லி பத்தாம் பலித்தனமா நீங்க சொல்றதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இதற்கான ரிசல்ட் தேர்தலில் தெரியும்.